செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னம்மா மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் கொடுப்பா, இங்க கொடு.
அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னம்மா மாடு.
சைக்கிள் டோக்கன்.
சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. தாரகை சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் சர்வர் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா மாடுப்பா. புடிச்சு பார், வி கே சசிகலா என்ற சின்னம்மா மாடு. தொட்டு பார், அழகா அற்புதமா தெரிக்க விடுது. ஆத்தாடி ஆத்த திறந்து கட்டுதேப்பா, களமே அதிருது. ஐயோ அப்பா தெரிக்க விடுது. பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னம்மா மாடு தெரிக்க விடுது. சேர நாச்சியார் சர்வர் ரொக்க பரிசு. புடிச்சு பார், தொட்டு பார். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னம்மா மாடு. புடிச்சு பார், தொட்டு பார், களமே அதிருது.
மாட்டுக்கார மாட்டுக்கார
அவனியாபுரமே அதிருது, அவனியாபுரமே அதிருது. மாட்டோட உரிமையில கொஞ்சம் வெளில போங்க.
மாட்டோட வெளியே போயிரு.
அருமையான மாடு. எல்லாரும் ஒத்த போங்க, சரி பண்றது. அருமையான மாடு. அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னம்மா மாடு. என்னப்பா யாருமே பிடிக்க மாட்டீங்க? வாங்க பிரதர், பிடிங்க பிரதர்.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போப்பா.
யாராச்சும் ஒரு ஆளு பிடிங்க, யாருமே பிடிக்க மாட்டீங்க.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போயிருங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா சின்னம்மா மாடு வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தரமான மாடு. ஆத்தாடிய அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. பிரிச்சு எடுத்து கொடுத்து ஆத்தாடி ஆத்து. மொத்த பிள்ளை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க, மாட பிடிங்க. அந்த கேமராக்கு போஸ் கொடுத்துட்டு கிளம்பிரும் நினைக்கிறேன். ஆனா நல்ல வீரர்களப்பா, நல்ல மாடு வந்து ஏறிக்கிறீங்க. அந்த மாடு குத்துமுன்னு தெரிஞ்சு எல்லாம் ஏற்றாங்க பாருங்க. மேடம் அண்ணா, மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க. வி கே சசிகலா என்ற சின்னம்மாருடைய காலை வெற்றி பெற்றது. நன்றி. ஒத்த பிள்ளை கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க.
வெளியே போக சொல்லுப்பா. ஏ செக்யூரிட்டியா வெளியே போக சொல்லு, வெளியே போக சொல்லுப்பா.
அண்ணா கொஞ்சம் பிளீஸ், தயவு செய்து வெளில போங்க.
போலீஸ் வர சொல்லுவாங்க, வர சொல்லி அனுப்பிவிடுங்க.
அண்ணே கொஞ்சம் வெளியில போங்க.
வெளியே வெளியே அனுப்பிவிடுங்க எல்லாரையும்.
வெள்ளை சட்டை, ஆ வெளில போங்க, வெள்ளை சட்டை வெளில போங்க.
வெளியே போறா இப்ப பாருங்க, எல்லாரும் வெளியே போங்க.
சார் சார் பிஆர்ஓ சார் வண்டி வர சொல்லுங்க சார். வண்டியை மட்டும் வர சொல்லுங்க சார்.
வெளியே அனுப்பிவிடுங்க கொஞ்சம்.
சார் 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 வண்டி வர சொல்லுங்க சார்.
சார் இவங்களை பூரா வெளியே அனுப்பிவிடுங்க கொஞ்சம்.
வண்டி வண்டி பிஆர்ஓ சார் வண்டி போல மாடு வண்டி கேட்டேன்.
சார்ல கொஞ்சம் எப்பா மாட்டுக்கார போக சொல்லுங்க, வண்டி வர சொல்லுங்க.
அண்ணே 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 என்னண்ணே இப்படி பண்றீங்க?
டாடா வர சொல்லுங்க கொஞ்சம்.
கிளியர் பண்ணுங்கண்ணே.
டாடா வர சொல்லுங்க கொஞ்சம்.
ஹலோ, அந்த வெள்ளை சட்டை அவரை கூட்டி போங்க.
எல்லாரும் வெளியே போனா வைக்க சொல்லுங்க.
அண்ணா சார் டாடா செய்து அண்ணே மாட்டோட உரிமையாளர் ஒருத்தர் மட்டும் வந்து அந்த மாட்டை கயிறு போடுங்க, மத்த எல்லாம் வெளில போயிருங்க. ஆ நீங்க மட்டும் வந்து கயிறு போடுங்க சார். வண்டி வாங்க சார், டாடா கொண்டு வாங்க சார். சார் இருங்க சார் ஒரு நிமிஷம். ஐயோ ஐயோ பாரு, ஏ பார்த்து பாதுகாப்பா இருங்கப்பா. உண்மையிலே நல்ல தரமா காலை வளர்த்துருக்கீங்க. நீங்க மட்டும் வாங்க, எல்லாரும் போங்க, எல்லாரும் போங்க பிரதர்.
சார் இங்க ஸ்டேஜ் தாங்க சார். இங்க
சார், நீங்க வண்டியில ஏறிட்டு கூட கயிறு போறதா போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டு போட்டு கொஞ்சம் காலை ஓட்டிட்டு போங்க பிளீஸ்.
இல்ல எல்லாரும் நானூத்தி முப்பத்தி ஆறு, நானூத்தி முப்பத்தி ஒன்பது, நானூத்தி பத்தொன்பது. திரும்ப சொல்றேன்,
ஆ, பக்கத்துல போனா பச்சை புள்ளைய மாறிடுச்சேங்க. அண்ணா அண்ணா, அப்படியே டக்குன்னு கொண்டு போயிருங்க, அப்படியே டக்குன்னு கொண்டு போயிருங்க. அவர் ஒரு ஆளு சிங்கிளா பிடிச்சிட்டாருங்க.
நானூத்தி முப்பத்தி ஆறு, நானூத்தி முப்பது, நானூத்தி பத்தொன்பது, நானூத்தி முப்பத்தி ஆறு, நானூத்தி முப்பது, நானூத்தி பத்தொன்பது.
எல்லாரும் வெளில போலாம். மத்த எல்லா இந்த இந்த டீம்ல உள்ள டைமர்ஸ் எல்லாம் வெளில போலாங்க. மாடுபிடி வீரர்கள் கிளம்பலாம். இந்த இந்த ரவுண்டு முடிஞ்சிருச்சு.
ரெஸ்கியூ டீம் இந்த மாடு பழக்கம் வந்து உள்ள வந்துருங்க. அடுத்த சுற்று வீரர்கள் தயாரா இருங்க.
போலீஸ் Police police.
Sir sir நீங்க இறங்கிடாங்க, மண்ணு மாடு போயிட்டு சார், இறங்கிறாதீங்க சார். நீங்க காவல்துறை இறங்காதீங்க சார், நீங்க இறங்க வேண்டாம் சார்.
எப்பா இந்த டீம் எல்லாம் போங்க. எப்பா வேற டீம் வர சொல்லுமா. வேற டீம் வர சொல்லுமாப்பா.
செயலாளர் டிடிவி தினகரன் மாடுப்பா. அம்மா மக்கள் முன்னே அண்ணே கொஞ்சம் எல்லாரும் வெளியில போயிருங்கண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
ஏப்பா, ஏய், மாட்டு உரிமையில வெளியில போயிரு, மாட்டு உரிமையில வெளியில போயிரு.
டிடிவி தினகரன் மாடுப்பா. ஒரு சைக்கிள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மாடு. ஒத்த பண்ண கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. டிடிவி தினகரன் மாடு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். டிடிவி தினகரன் மாடு சூப்பர் மாடுங்க.
மாட்டுக்காரன் வந்து வாங்கிக்க பாரு.
அவர்.